இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குடல் வளம், உடல் வளம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மருத்துவத்துல எந்த அளவுக்கு அழகா சூப்பரா சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பிரண்டை உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி தரும், அதாவது பழையபடி அழகா கொண்டு வந்து தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தொண்டையிலேருந்து வயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்காது, புண்ணு இருக்காது. அதே மாதிரி உடல் வலிமை, வயிறு பெயின் இருக்கிறவங்க, வயிறு குடல் கேன்சர் இருக்கிறவங்க, அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், கோலன் கேன்சர், கோலன் கேன்சர்லாம் இன்னைக்கு அவ்வளோ பேருக்கு நிற்கிறது. நேச்சுரல் நம்மளுடைய ஹைஜீனிக்கான இறைவன் கொடுத்த அற்புதம், பிரண்டையிலேருந்து தயாரிக்கப்பட்ட உப்பு, நோய் இல்லாத வாழ்க்கை. அதான் இரும்பு போல் ஆகும், வைரம் போல் உடம்பு இருக்கும், சாப்பிட்றது செரிக்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குடல் வளம், உடல் வளம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மருத்துவத்துல எந்த அளவுக்கு அழகா சூப்பரா சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பல பேருக்கு கேஸ்ட்ரிக் தான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதுவும் ஹைப்பர் கேஸ்ட்ரிக். குடல்ல வந்து செரிமானமே எனக்கு இல்லை, எனக்கு டைஜஷனே ஆக மாட்டேங்குது, பசியே எடுக்க மாட்டேங்குது, குடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் நிறைய இருக்கு, ஸ்கின் டிசீஸ் நிறைய இருக்கு. குடல் சரியில்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா குடல் தேக்கம், கழிவு தேக்கம் இருக்கும், அது ஸ்கின்ல வந்து காட்ட ஆரம்பிச்சிடும். சொரியாசிஸ் இருக்குனாக்கா நம்ம குடல் சரியில்லைன்னு அர்த்தம். அப்போ உடல் மெலிந்து போகும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஹைப்பர் தைராய்ட்ஸ் வந்துடும். ஸோ ஹைப்போ தைராய்ட்ஸ் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக இறங்கும் ஏறும், காற்றுகள் உருவாக்கப்படும். அப்போ பாருங்க எவ்வளோ பெரிய விஷயம். குட்டி சின்ன விஷயத்துல குடல் நம்ம சரியான உணவை சாப்பிட்றது கிடையாது, அதுல ஆரம்பிக்கிறது தான். சரியான நேரத்துல சாப்பிட்றதுல அது ஆரம்பிக்கிறது தான். சரி, பிரண்டை உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி தரும், அதாவது பழையபடி அழகா கொண்டு வந்து தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பிரண்டை உப்பு, பிரண்டை துவையல், பிரண்டை தோசை, பிரண்டை சம்பந்தப்பட்டவங்க எதுவாக இருந்தாலும் ஓகே தான். அந்த காலத்துல வந்து வாரத்துல ரெண்டு தடவை பிரண்டையோட துவையல் இருந்துகிட்டே இருக்கும். பிரண்டை துவையல் சாப்பிடும் பொழுது நல்ல சலைவா உற்பத்தி ஆகும், தொண்டையிலேருந்து வயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்காது, புண்ணு இருக்காது. அதே மாதிரி உடல் வலிமை, எவ்வளோ பெரிய சுமையை தூக்கி கழுத்துல தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்க அந்த காலத்துல எல்லாம் லேடிஸ் இருக்கட்டும் ஜென்ஸ் இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா மூட்டை அடுக்கிருக்கும் தலையில, அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க எடுத்துக்கிட்டு. ஆச்சரியமா இருக்கும், எப்படி இவ்வளோ ஹைட்ல. அப்ப இந்த கழுத்து எலும்பு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். இன்னைக்கு மொபைல் பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா லைட்டா நம்ம தலை வெயிட்டே நம்ம அந்த கழுத்து தாங்க மாட்டேங்குது. குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்போ, எல்போ, எல் சண்ட், இது மாதிரி எல் டைப்ல வந்துட்டாங்க, எஸ் பெண்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ சர்விக்கல் ப்ராப்ளம், எனக்கு தலையை சுத்துது, எல் ஃபோர் எல் ஃபைவ், முதுகு தண்டு ஜாயிண்ட் சரியில்லை, குழந்தை பெற்றுக்க முடியல, எவ்வளோ பெரிய பிரச்சனை. வயிற்றுல எவ்வளோ பெரிய சக்திகள் வந்து நம்ம குறைஞ்சிருந்தாலும் ஐம்பூதங்களையும் பஞ்சபூதங்களையும் நீர் கோட்டு கொண்டு வரணும், நீர் கோட்டுக்கு கொண்டு வர வேண்டும். வர வேண்டும். நீர் தான் பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா இன்பேலன்ஸ் இருந்துச்சுன்னா வயிறு, வயிறு வந்து நீர்ல அழகான ஒரு நீரோட்டத்துல இருக்கணும். குழந்தைங்க எவ்வளவு அழகா நீரோட்டத்துல இருந்துச்சுன்னாக்கா அந்த குழந்தை எவ்வளவு சூப்பரா டெலிவரி ஆகும், எந்த விதமான பிரச்சனை. கர்ப்பப்பையில தண்ணி குறைஞ்சிச்சுன்னா அதே மாதிரி தான் உடம்புல தண்ணி கூடவும் கூடாது குறையும் கூடாது, பேலன்ஸ்ல இருக்கணும். அது இந்த பிரண்டை அவ்வளோ அழகா மெயின்டைன் பண்ணணும். ஸோ இன்னைக்கு வந்து ப பிரண்டைங்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராமத்துலேருந்து வந்து நிற்கிது, வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் இப்போ வாங்குறாங்க, சந்தோஷமா இருக்கு. தேடி தேடி வாங்குறாங்க, கிடைக்கிறது இல்லை. முன்னெல்லாம் கூவி கூவி விற்றாங்க. பிரண்டையெல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு கட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. ஸோ விஷயம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதோடைய பெரிய அளவில் போய் செலவு பண்ணாமல் சின்ன இதில் அழகாக செஞ்சுக்கலாம். நம்ம போன் வந்து கால்சியம் ப்ராப்ளம் இருக்கு, சத்து குறைபாடு இருக்கு, நமக்கு முதுகலை வலிக்குது, ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கு, எல்லாத்துக்குமே சரி. குடல்ல இருக்கக்கூடிய செரிமான பிரச்சனை, வைரஸ், குடல்ல இருக்க பார்த்தீங்கன்னா இந்த ரிஃப்ளெக்ட் அப்படிங்கிறது சொல்லுவாங்க, ஆசிட் ரிஃப்ளெக்ட் சொல்லுவாங்க. இங்கே பல பேருக்கு அதான் பிரச்சனை. ஸோ ஏங்கி ஏங்கி மூச்சு விடுறது, லங்ஸ் சரி கிடையாது. இந்த ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் மேலே தோல் மஜ்ஜைன்னு ஒன்று இருக்கும். அது வீக் ஆகிறதுனால தான் எல்லாமே டேமேஜ் ஆகுது. முன்னாடி பார்த்தீங்கன்னா கவசமாக இருக்கும் அந்த தோல் மஜ்ஜை, அவ்வளோ பெரிய சக்தியை கொடுக்கும் பிரண்டை. பிரண்டைங்கிறது வைரத்துக்கு இணையான ஒன்று. அதான் சொல்லுவாங்க, இன்னொரு வைரம் அப்படின்னாக்கா அது பிரண்டை தான். வைரத்துக்கு இணையான சத்தும் அதில் இருக்கு, சக்தியும் இருக்கு. இன்னைக்கு ஒரு ஒரு காலத்துல வந்து பிரண்டை கிடைக்குதானே சொல்ல முடியாது. அவ்வளோ நாலேஜ் இப்போ வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு. பிரண்டை டேப்லெட் கிடைக்குது, பிரண்டை உப்பு கிடைக்குது, பிரண்டை துவையலாவே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு எக்ஸ்போர்ட் அவ்வளோ போயிட்டு இருக்கு. இப்போ பிரண்டை ஊறுகாய்க்கு வந்து அவ்வளோ பெரிய மவுஸ் இருக்கு ஃபாரின்ல. ஸோ பிரண்டை மிஸ் பண்ண வேண்டாங்கிறது தான் முக்கியம். இன்னைக்கு வந்து ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து bone weakness, bone cancer, bone சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நரம்பு நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயம், தசை தசை நார்கள், வயிறு வயிறு குன்மம். இன்னைக்கு குன்ம வியாதிகள் எதுவாக இருந்தாலும் சரி, குன்மம்னா வயிறு வலி, வயிறு பெயின் இருக்கிறவங்க, வயிறு குடல் கேன்சர் இருக்கிறவங்க, அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், கோலன் கேன்சர், கோலன் கேன்சர்லாம் இன்னைக்கு அவ்வளோ பேருக்கு நிற்கிறது. ஸோ யாராக இருந்தாலும் சரி, வருவதற்கு முன்னே காப்பாற்றிக்கலாம். நீங்கள் சாப்பிட்ற சாயம் சாயமான உணவு, சாயமான கூல்ட்ரிங்க்ஸ், கெடுதியான தண்ணி, எல்லாமே கெமிக்கல் உணவுகள், கலர் கலராக எல்லாமே பிரச்சனையில் இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து பல கலர்கள்ல நம்ம தேடி வரக்கூடிய வியாதிகள்லேருந்து காப்பாற்றிக்கணும்னா பிரண்டையை மிஸ் பண்ணவே கூடாது. வாரத்துக்கு ரெண்டு தடவை குழந்தைங்களுக்குலாம் சொல்லி சொல்லி கூட்டு அதோட எமர்ஜென்சி அதோடைய முக்கியத்துவம் சொல்லி கொடுத்துருங்க. பிரண்டை சாப்பிடலையா தோசையில மிக்ஸ் பண்ணி கொடுங்க, அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. இது ஹெர்பல் தோசை இன்னைக்கு ரொம்ப ரேரு அப்படின்னு சொல்லி கொடுங்க, சாப்பிடுவாங்க. பக்குவமாக செஞ்சு கொடுங்க. ஸோ அது மாதிரி பிரண்டை இன்னைக்கு வந்து உப்பாகவே கிடைக்கிது. இந்த பாருங்க, எல்லாம் பிரண்டை உப்பு உங்களுக்கு காமிக்கணும்னு எடுத்து வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டை உப்பு நாட்டு மருந்து கடையிலே கிடைக்குது. ஸோ பிரண்டை உப்பு நல்லா உப்பு மாதிரியே நல்லா இருக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, மோர் வாரத்தில் ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை பிரச்சனை இருக்கிறவங்க, ஆத்ரைட்டிஸ் இருக்கிறவங்க, போன் வீக்னஸ்ல இருக்கிறவங்க, எல் ஃபைவ் எல் ஃபைவ் பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த சர்விக்கல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஸ்பைன் அலைன்மெண்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, டிஸ்க் பல்ஜி இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நீ எந்த மெடிசன் எடுத்தாலும் மோர்ல வந்து கிரானிக்காக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மூணு நாள் வாரத்துக்கு மூணு தடவை, இல்லைன்னா வாரத்தில் ரெண்டு நாள் ஒரு தடவை கூட எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. ஸோ மோர் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அது காலையாக இருக்கட்டும், மதியமாக இருக்கட்டும், ஈவினிங்காக இருக்கட்டும். மோர் ஒரு டம்ளர்ல சும்மா ஜஸ்ட் ரெண்டு மூணு சிட்டிகை இதில் போட்டு உப்புக்கு பதிலாக இது போட்டாலே போதும். இது நல்ல உப்பு கரைக்கும்.
நேச்சுரல் நம்மளுடைய ஹைஜீனிக்கான இறைவன் கொடுத்த அற்புதம், பிரண்டையிலேருந்து தயாரிக்கப்பட்ட உப்பு. ஸோ அதில் போட்டு நம்ம வந்து குடிச்சாலே போதுமான விஷயம். குடிச்சு ஒரு மூணாவது நாள் மூணாவது டைம்லேயே ஒரு எனர்ஜி இருக்கும், குடல்ல எந்த பிரச்சனையும் இருக்காது, கேஸ்ட்ரிக் இருக்காது, நல்லா பசிக்கும், செரிமானம் இருக்கும். இது போதாதா? குடல் மின்னினால் வாழ்க்கை மின்னும். அது இன்னைக்கு வந்து உப்பாவும் கிடைக்குது, துவையலாவும் கிடைக்குது, ஊறுகாவாக கிடைக்குது, மார்க்கெட்ல கிடைக்குது, சொல்லி வச்ச வீட்டு வாசல்ல வந்து கொடுப்பாங்க. இது இந்த காலத்துல கிடைக்கும் போதே நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்குலாம் பிரண்டை கிடைக்குமானே தெரியாது, ஏன்னா அந்த அளவுக்கு எக்ஸ்போர்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ தேடி தேடி உங்களுக்கு கண்ணில் பட்டுச்சுன்னா மிஸ் பண்ணாதீங்க, வாங்கிட்டு வந்து அன்னைக்கே சமைச்சிருங்க. பிரண்டையே என்ன கொஞ்சம் மேலே சைடில் இருக்கிற ஒரு நாரெல்லாம் எடுத்துடணும், அதான் முக்கியம். வாங்கி அலசி அப்படின்னு நீங்கள் தெரியாமல் போட்டுறக்கூடாது. அந்த சைடில் ஒரு நார், அவ்வளோதான், அது மட்டும்தான் கொஞ்சம் அதில் கொஞ்சம் கஷ்டம். இந்த சைடில் இருக்கக்கூடிய நாரெல்லாம் எடுத்துட்டு நல்லா அலசிட்டு நீங்கள் நல்லா அப்படி மிக்சியில் போட்டு தோசையோட மிக்ஸ் பண்ணுங்க, துவையலாக கொடுங்க. எப்படிலாம் எந்த ஃபார்மில் வேணாலும் அதை சேர்க்கலாம். அளவுக்கு அதிகமாக எடுக்கிற ஏதாவது தேவையா அப்படின்னா வேணாம், வாரத்துக்கு ரெண்டு தடவை எடுத்தாலே போதுமான விஷயம்தான். ஆக உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யூரியா அப்படிங்கிற பெரிய ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அப்போ கண்ட கண்ட உப்பெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரியான உப்புகள், இந்த மாதிரியான பிரண்டை சத்துக்கள், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம சைடில் சேர்த்துட்டு வந்தாலே போதுமான விஷயம் தான். கண் பார்வை, முடி வளர்ச்சி எல்லாத்துக்குமே பிரண்டைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல பிரண்டை வாழ்க்கையை பிரண்டை திருப்பி கொடுக்கும். அதுதான் இது வந்து அவ்வளோ அற்புதமான விஷயம். பிரண்டை இல்லாத உணவு வேண்டாம். அது வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை கண்டிப்பாக சேர்த்துருங்க. உங்களுக்கு உடல் வலி இருக்காது, அசதி இருக்காது, பெயின் இருக்காது. பெயின் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா பிரண்டை தான். நீங்க பிரண்டை டேப்லெட்டாகவே கிடைக்குது. உடம்புல ஏதாவது பெயின் இருக்குதா, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டை டேப்லெட் ஒரு நாளைக்கு ஒரு டேப்லெட் எடுத்துக்கோங்க போதும். இன்னைக்கு அச்சியில் விட்டு அழகா த அழகாவே கிடைக்குது. பிரண்டை டேப்லெட் அப்படின்னு போடுங்க, கிடைக்கும். ஸோ டெய்லி ஒரு டேப்லெட் எடுத்துக்கோங்க. நாற்பத்தெட்டு நாளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறவங்க நாற்பத்தெட்டு நாள் டெய்லி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்படாது. இல்லை எனக்கு வருமுன் காப்போம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா வாரத்துக்கு ரெண்டு டேப்லெட், நம்ம உடம்புல சத்துக்காக போடுறேன்னாக்கா ரெண்டு ரெண்டு டேப்லெட் வாரத்துக்கு எடுத்தாலே போதுமான விஷயம் தான். ஸோ இப்படி டேப்லெட்டாகவும் கிடைக்குது, நேச்சுரலாகவும் எடுத்துக்கோங்க, பிரண்டை உப்பாகவும் கிடைக்குது. எந்த ரூபத்திலேயாவது நம்ம உடம்புல பிரண்டையை சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா வைரம் போல் உடம்பு ஆகும், வைரம் போல் உடம்பு ஆகும். இதுக்கு மேலே என்ன ஆகும்? ஸோ மிஸ் பண்ணவே மிஸ் மிஸ் பண்ணாதீங்க. குழந்தைங்களுக்கு இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு மெமரி லாஸ் இருக்கு, மொபைல் பார்த்து டோபோமின் ப்ராப்ளம் இருக்கு, ஸ்லோவாக இருக்காங்க. அவ பார்த்தீங்கன்னாக்கா ஹோம்ஒர்க் எழுதுறதுக்கு அவ்வளோ பண்ணுவாங்க, எழுதுறதுக்கு கை வர மாட்டேங்குது, அவங்களுக்கு மூளை பலம் இல்லை. எழுதுறதுக்கு பார்த்தீங்கன்னா கை ஜாயின்ஸ்லாம் பெயின் இருக்கு, எனக்கு எழுத மாட்டேன்னு அடம் படிப்பாங்க எக்ஸாம் குழந்தைங்களுக்குலாம். அவங்களுக்குலாம் என்ன பண்ணுறது, மோரில் போட்டு கொடுங்க பிரண்டை உப்பு. டெய் வாரத்துக்கு ஒரு தடவை போதும். வீக்லி ஒன்ஸ் ஒரு டம்ளர் மோர், ஒரு சிட்டிகை இல்லை ரெண்டு சிட்டிகை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மோர் மாதிரியே குடிச்சிருவாங்க. ஏன்னா அது டிஃப்ரெண்டே தெரியாது உங்களுக்கு. இப்போ நார்மலாக இதை பார்த்தீங்கன்னாக்கா உப்பு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு நார்மல் உப்பு மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு இது வந்து ஒரு இது அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. எப்படி குழந்தைங்க அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா பத்து வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம வந்து ஸ்டடீஸ்ல கான்சன்ட்ரேட் பண்ண. மற்றவங்களாம் ஜாலியாக விளையாடுவாங்க, அவங்களெல்லாம் விட்டுடுங்க. பத்து வயசுக்கு மேலே படிக்கணும் அப்படிங்கிற ஸ்டேஜ், இந்த டென்த்து மேக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பவர் வேணும், மேக்ஸ் எழுதுறதுக்கெல்லாம். ஸோ அதுமாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மெமரி எனக்கு பவர் இருக்குது, எனக்கு படிக்கிறது நிற்க மாட்டேங்குது, அதுக்கெல்லாம் மெமரிக்கெலாம் நம்பர் ஒன் பிரண்டை. ஸோ மோரில் ஒரு சிட்டிக்கு ரெண்டு சிட்டிகை போட்டு நீங்கள் பாட்டு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன்லாம் போடக்கூடாது. சிட்டிகை கணக்கில் அது பாருங்க. ஒரு சிட்டிகைனா ஒரு பிஞ்ச், ஒரு பிஞ்ச், ரெண்டு பிஞ்ச் போதும். ஸோ ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் இயர்ஸ்லாம் ரெண்டு பிஞ்ச் மூணு பிஞ்ச் எடுத்துக்கலாம், அதுக்கு மேலே தேவையே இல்லை. உடம்புல பிரண்டையோட சாரம் மட்டும் இருந்து கொண்டே இருந்தால் நோய் இல்லாத வாழ்க்கை. அதான் இரும்பு போல் ஆகும், வைரம் போல் உடம்பு இருக்கும், சாப்பிட்றது செரிக்கும். இப்ப இருக்கக்கூடிய வேற கலப்பட உணவுக்கு வேற வழியே கிடையாது. ப்ரொடெக்ட் பண்றதுக்கு அது ரொம்ப அழகான ஒன்று பிரண்டை. மிஸ் பண்ணாதீங்க. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.